போர்வை கீழே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். ஆஹா, என் பிடித்த மிளகாய்க்கு அது ஹப்பா பப்பா. மற்றும் என்னிடம் ஒரு லாலிபாப் இருக்கிறது. ஆனால் அதன் உள்ளே சில கொடூரமானவை மறைந்திருக்கின்றன.
அது ஒரு குடில்தான்.
பார்க்க சூசி. ஆ, அருவருப்பாக இருக்கிறது. டீக் ஹே, நான் தொடங்குகிறேன். ஆம், இது மிகவும் மோசமல்ல. உண்மையில் இது ரொம்ப சைவமாக இருக்கிறது. நான் இப்படியா கவலைப்பட வேண்டும்? சுவைடார்மானது. சூசி, உன் முறை. சரி, இந்த சுவை குச்சியில் தவறேதும் இல்லை என்று நிச்சயம். இதுவும் புத்துணர்ச்சியாக இருக்கும் என்பதை நான் உடனே அறிவேன்.
இதை கடைபிடிப்போம்.
நிறுத்து. ஓ, என்ன ஒரு பயம்! இது ஒரு கரப்பான் பூச்சி.
மிக்க நன்றி.
ஐ, அருவருப்பு! ஓ சூசி, உன்னை விலக்க விரும்பவில்லை. ஆனால் பெரிய கார் ஒன்று உன்னை ஒட்டிக் கொண்டிருக்கிறது. இல்லை, அது உன்னை ஒட்டவில்லை. ஆனால் உன் பபுள் மீது.
நான் அவனை கொன்றுட்டேனா?
ஓ, வெளியே போ. ஓ, அந்த நரிக்குச்சி.
ஓ இல்லை,
பீங்கான் பசையைச் சேர்ந்ததால் அது என் ஓகே அனி, இது எல்லாம் உன் காரணம்.
கால்களை திறக்க நேரம் வந்துவிட்டது. சூசி, நீ முதலாவதாக இருக்கிறாய். நான் மர்மலேடு கண்களை விரும்புகிறேன். குறிப்பாக அவற்றை ருசியான சீனை பெற்றால்.
அப்போது அவை மாயமானவையாக மனித மாறுகின்றன.
ஆமா, அத சாறு போட்டு கழுவியும் கழுவுவதிலே எந்த பிரச்சனையும் இல்ல.
எனவே நான் மூடியை திறக்கிறேன். என்னிடமும் மிகவும்
அவள் கொஞ்சம் மிகவும் கூலாக தெரிகிறாள்.
பிளடி பிளடி. நான் இவை ஜெல்லி பந்துகளை மிகவும் விரும்புகிறேன். இவை அழகாக இருக்கும் மட்டுமல்ல, அளவு கடந்த சுவையானவையாகவும் உள்ளன. மேலும் நீங்கள் இவற்றை பொந்தின் உதவியுடன் சாப்பிடலாம்.
ஏய், அப்படி பங்கிட்டு கொடுக்கும் போது ஒரு நண்பனோட பகிர்ந்து கொள்ள வேண்டாமா?
ஆ, ஆனால் அப்படியா? நான் இன்னும் அவைகளை ருசிக்கலையே. மேலும் அவை ரொம்ப அழகா உள்ளது.
உதவி, உதவி, சூசன்.
பயப்படாதே, சாந்தா உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறார். ஓ, நன்றி நண்பரே. இந்த வாரங்கள் என் வாழ்க்கையின் கடைசி வாரங்களாக இருக்கும் என்று நினைத்தேன்.
எதற்கும் வேணாம் காண்டி.
நிறுத்து. இந்த முறை முதலில் மூடியை திறக்க என் படம். ஆ, மாதவராட்சி, குளிர். நான் இப்படிப்பட்ட இனிப்புகளை மிகவும் விரும்புகிறேன். என்றாலும் சில நேரம் அவற்றின் மேல் பரப்பு மிக கடினமாக இருக்கும். ஆனால் அது பரவாயில்லை. பெனி, அதை சாப்பிடு. வாவ், என்னோட கூடி சுபா சப்ஸ் ஸ்ட்ராபெரி சோடா குடிக்க முடியும். ஒரு ஹெல்மெட்டை பெற்றுவிட்டேன். அது எவ்வளவு குளிர் இல்லையா? உன் கைகள் இல்லாமல் சோடா என் வாயில்.
கேளு, நான் முயற்சிக்கலாமா?
இல்லை, முடியாது. இது எனது.
அப்படியா? வாங்க பார்க்கலாம் எங்க அளவுக்கு பிடிக்கும்.
நான் உங்கள் ஜாரில் ஒரு மிட்டாய் எறிந்த போது.
ஆமாம்,
எல்லாம் உண்மை.
என்ன செய்தாய்?
நன்றி. இப்போது சந்தா அமைக்கவும்.
எனக்கு வாயே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனாலும் நான் உன்னால் கிட்டே நான் முழுக்க மந்தமானவன் நடந்து கொண்டேன். இது எல்லாம் அருவருப்பாக இருக்குது. என் காரணமாக. Rock paper scissors. நான் ஜெயித்தேன். அதனால் நான் முதலாவதாக இருப்பேன். வாவ், இந்த முறை எனக்கு நிறைய விதவிதமான நீல இனிப்பு இருப்பது போல தெரிகிறது. எனக்கும் அதே விதம் போல அதே அளவிலான பிங்க் இனிப்பு இருக்கின்றன. முதலில் இந்த குஜிகையை தொடங்குகிறேன் என நினைக்கிறேன். ஓ, இது மிகவும் சுவாரஸ்யமானது. இதன் உள்ளே இருக்கிறதோ என்று ஆராய்கிறேன்.
மேலும் உள்ளே இனிப்பு ஜூஸ் உள்ளது.
நிற்கவும், இது நிஜத்தில் இருக்கும் அளவுக்கே சுவையாக உள்ளது. இதை முடிவில்லாமல் குடிக்கலாம். நான் இந்த கார சுவைக்காரியை தொடங்குகிறேன். ஆனால் இதை போன்று அடிக்கும்போது அது சலிப்பாக இருக்கும். நான் எனக்கு ஒரு காக்டெயில் செய்ய நான் தற்போது மாமிசங்கள் சுவைக்க முடியும். அவற்றின் பிரதான விஷயம் அவற்றை உங்கள் வாயில் நேரடியாக பிடிப்பதில் உள்ளது. அவை நம்பிக்கை அளிக்கும் ருசிகரமானவை. நான் என் வாழ்நாளில் அவற்றை உண்பேன்.
ஓ, கொஞ்சம் புரிஞ்சது. அருமை.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மார்மலேட்கள் பரவாயில்லை. அவை என் எதிர்கால குடிப்பானத்திற்கு சரியானவை. குடிப்பானத்தின் அடிப்படை பிங்க் ஜூஸாக இருக்கும். நெடுஞ்சாலை என் ஜூஸும் ஆச்சரியமளிக்கும் சுவை வாய்ந்தது.
சூசி, நீ என்ன தேடுற?
மனுஷா, எனக்கு அதை தேவையில்லை. இப்பொழுது நான் இந்த இனிப்பை சுவைக்கிறேன். இது என் வாயில் வெடிக்கும் பட்டாசு போல குளிர்ச்சியாக உள்ளது.
நன்றாவே என் வேலையை முயற்சிப்பேன்.
அது மார்ஷ்மெல்லோக்களுக்காக.
எம் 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 சுவையானது.
அப்படி இருந்து நல்லதா இருக்குது. ஆம், எப்படி ஒரு நிகழ்ச்சி சூசி. எனது மார்ஷ்மெல்லோக்கள் காக்டெயிலில் இருக்கும் அலங்காரங்களாக இயற்கையாகவே. மற்றும் கதையும் தயாராகி வருகிறது.
கிட்டி, நான் முடியுமா?
நான் உங்கள் காக்டெயில் சுவைக்கலாமா? என்டிசிஎல் வரலைய இலல்ஸ்னில்காத நல் நபர்ன Q send K dot X L content Q சோட்டின்கான cocktail உம்பர்னா இரு எம்எஸ்ஜி அனைத்து இன்ட்ருசியன் அரை என்லோத்தம் எண்பத்தின நினைத்திசாய் சியங்வான் கன்ஷிப்பின் அரணகாமி சல்ல ஜம்டேனால் சுவைக்கிறேன். எம்கேஎக்ஸ் எக்ஸதா நுல் ஆஸ்டியன் விலங்க பெறன.
சூசி, நீ என்ன செய்கிறாய்?
பிங்கோ, எனக்கு ஒரு திட்டம் உள்ளது என நினைக்கிறேன். நான் மட்டும் காக்டெயில் போன்று வைத்துக் கொள்ள வேண்டும்.
மூசி
ஆனால் அவர்கள்
மிக கொடியது.
ஸ்டீவ், இது போன்ற குப்பை எது?
என்ன?
எனக்கு வெறுப்பு. பாரு எப்படி கேலிக்குரியமாக இருக்கிறது. என்ன செய்கிறாய்? எனக்கென்று சொன்னால் இது சரி, அது நல்லது. கெனி, இந்த முறைக்களம் இப்படி. முதலில் நான் திறக்கிறேன், அப்புறம் நீ போகலாம். சாக்ஷுவை வழங்குவதற்கு இது எவ்வளவு புதுமையான விதம்.
எங்களுக்கு ஒரு விரைவான ஓட்டம் உள்ளது.
குளியலறையில் உள்ள புனித பாப் மிகச் செம்மை.
எப்படி இருக்கிறாய்?
ஆனாலும் இந்த லாலிபாப் மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதை முழுவதும் சாப்பிடுவதற்கு முன் அதை மூழ்கடிக்க வேண்டிய தூளை சப்ரோபதிக்கலாமா? ஆ, அப்படி செறிந்துள்ளது. மேலும் ருசியாகும். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இரண்டு முழு இனிப்பு கம்பங்கள் இருக்கின்றன. ஓர் திரவ குடியரசு மற்றும் ஓர் மழை. வைரத்திற்கு பதிலாக ஒரு பெரிய லாலிபாப். நீ தெரிந்து கொண்டால் நான் லாலிபாப் மூலம் மேலும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் அதில் திரவ கம்பங்களை சேர்த்த பின் அது மேலும் ருசியாகும். வாங்கலாம், என்னிட கிடைச்சிடுது.
ஏன் நான் அதனை எவ்வளவு ருசிகரமாக இருக்கிறது, மேலும் புளிப்பாகவும்.
அப்படியா? நல்லா இருக்கு. ஒருபோதும் இல்லை. ஓ, காத்திரு. ஏன் நம்முடைய இனிப்புகளை சேர்க்கக்கூடாது? என்னுடைய திரவ கட்சி லாலிபாப்கள் மீது ஊற்று. அப்புறம் அதை குறி உன்னுடைய தூளில் மூழ்க வேண்டும். இது ஒரு சிறந்த யோசனை. முயற்சிப்போமே. அது மிகவும் சரியாக இருக்கும் என நினைக்கிறேன்.
சரி, முயற்சிப்போம்.
ஓ வாவ், முழுமையான சுவை. எனக்கு மிகவும் பிடிச்சது.
ஆம், சரி. ஆ, சரி.
ஹே, என்ன செய்கிறீர்கள்?
என்ன? ஓ, இனிமேல் முடியுதா?
மூடி அதை கிடக்க விடு. சரி, உன்னுடையதை சாப்பிடு. நான் என் மூடியை எடுத்து விடுகிறேன். இதற்கே ஆஹா, சுவையான சிவப்பு நிறம். என்ன? உன் கேண்டி மூடி. ஓ, நான் மன்னிக்கவும். ஆனால் அங்கே என் சிபா சிப்ஸ். நம்மால் அதை கவனிக்க வேண்டும். நல்ல சுவை, ஆனால் கடிக்க முடியாது.
இவர் மீண்டும்
உன்னை மீண்டும் பிடித்து விட்டோம். வாங்க, தொடங்கு. ஓ, என்ன? நான் ஒரு யோசனையை கண்டுபிடித்தேன். நான் கண்ணாடிகளை எடுத்துக்கொள்கிறேன். மேலும் கண்டிப்பாக சுத்திகிரையையும். நீ என்ன செய்ய போகிறாய்? நீ இப்போதே பார்ப்பாய். ஓ ஆம், அது அற்புதமாக இருந்தது.
அவங்க உள்ள இருக்காங்களா?
முழு சீஸின் துண்டை உயர்த்த தேவையில்லை. நான் இதை துண்டுகளாக எடுப்பேன். முயற்சி செய்யலாம். மிகவும் இனிப்பானதும் சுவையானதுமா இருக்குது. வாயிலே உருகி விடுகிறது. அருமையான சுவை, மிக இனிப்பு. நான் அனைத்தையும் சாப்பிட போகிறேன். ரொம்ப அற்புதமான சிபா சாப்ஸ். அது கே எச் எம் டி முடிஞ்சிச்சு. அது அற்புதமாக இருந்தது. மற்றும் கடைசி கசிவு. ஓ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
நான் தான் மிகவும் வேகமாக உள்ளவன். அது என்ன? ஏன் இவ்வளவு சிறியது?
என்னிடம் ஒரு சாதாரண கோலா இருக்கிறது. உன்னிடம் என்ன இருக்கிறது? என்னிடம் பெரிய பாட்டில் கோகோ கோலா இருக்கிறது. ஆம், எனக்கு பெரிய பரிசு இருக்கிறது. உன் மைக்யூரோ கோலாவை குடிக்கொள். சரி, பாட்டிலை திறக்கிறேன். எவ்வளவு கவர்ச்சி!
காத்திரு, அது கோலா இல்ல, அது ஜெல்லி.
நல்லா, இது ரொம்ப ருசியான உணவு. ரொம்ப அழகாவும் அதுவும் ருசியாகவும் உள்ளது. இது மிகவும் குளிர்ந்த இனிமை. காத்திரு, இதுவே முடியிற்றா? ஹா, உங்களிடம் அதிகமாக இல்ல, நான் அதை குடிப்பேன். சரி, ஆனா எனக்கு என்ன? ஆமாம், எனக்கும் ஒரு முழு பாட்டில் உள்ளது. அதை குடிப்பது சிறந்தது. அதுவே, நான் முழு பாட்டிலையும் குடிக்கப் போகிறேன். நீ அதை போற்றுகிறாயா? ஓ, எவ்வளவு நன்றாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மீதம் உள்ளது. என்ன? அதை பெற ஏதேனும் செய்ய வேண்டும். ஓ, என் விரல், அது சிக்கியது. எப்படி உதவலாம்? ஓயில் உதவியாக இருக்கும். விந்தியை எண்ணெயை ஊற்றி உதவி கொள்ளப் போகிறேன்.
இது இதை செய்வதற்கான சரியான வழி.
அது நல்லது. சரி, முயற்சி செய்வோம். எனக்கு வரி. அதுவே. ஓ, இது எண்ணெயில் மூடப்பட்டிருக்கிறது இப்போது. என்ன அப்படின்னா என்ன? விரல் இருக்கும். ஓ, இது கொஞ்சம் அருவருப்பான விரல்.
இதுல என்ன இருக்கிறது?
நாம் அதை எதிலாவது துடைக்க வேண்டும். குறைந்தபட்சம் நீங்கள்தான். அங்கே, இது என் உரிமை. நான் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். இதுவும் கனமானது. ஆனா எவ்வளவு சுவை! இது மிகுந்த மகிழ்வு. என்ன செய்கிறாய்? நிறுத்து. அது வாவ், இது நான் இதுவரை சுவைத்த மிகச் சிறந்தது. மேலும் கொஞ்சம்.
ஓ இல்லை, நீ ஒரு பன்றி போல இருக்கிறாய்.
பன்றி. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது அற்புதமான சுவையாக இருந்தது.
கால்களது விரல்கள், இரண்டு சிறிய வசந்த விரல்கள்.
அவ், மேலும் என்ன
கைகளை கூட்டு உரைக்கல்.
அது என்ன? ஏன் இது இவ்வளவு சின்னதாக இருக்கிறது?
சொன்னார்?
சின்னதாக? இது நீதி அல்ல. உங்களது திறந்து பாருங்கள். சரி,
என்னிடத்து சிறந்த பீட்சா உள்ளது மற்றும் சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போது நான்
எனக்கு பெரிய பெரிய பீட்சா உள்ளது. கற்பனைக்கும் எட்டாதது.
அதுதான். உங்களின் சிறியவனை தொடங்குவோம். கவலைப்படாதீர்கள் வில், இது முற்றிலும் சுவாரஸ்யமாக இருக்கப் போகிறது.
ஒரே ஸ்கேட் மீது.
நிச்சயமாக நான் அதை உண்பேன். அது ரொம்ப சுவையா உள்ளது, ஆனால் ரொம்ப சிறியது. அதுல என்னை திருப்தியாக்க போவதில்லை.
ம், முடிந்தது.
அதுவே சுவையாக இருக்கிறது. அதை சாப்பிட விரும்புகிறேன். நான் ஒரு வழி கண்டுபிடித்தேன். இப்படி வெட்டுகிறேன்.
அற்புதம்.
போய் தொடங்கும். ஓ, இதில் ஒரு
ஓ,
பீட்சா.
சுவையானது. வா, இப்பொழுது நீ நான் ஒரு சாப்பாட்டு செய்கிறேன். நான் ஒரே சமயம் பல துண்டுகளை என்னுடைய வாயில் எடுக்கிறேன். அது அற்புதமானது. அருமையான பீட்சா. எனக்கு பெப்ரோனி மற்றும் சீஸ் மிகவும் பிடிக்கும். சுவையாக உள்ளது.
ஓ வா.
அவள் அதை எப்படி சாப்பிடுவாள்? நான் எல்லாவற்றையும் உண்மையில் சாப்பிட்டு விடுவேன்.
நான் உண்மையில சோர்ந்து போயிருக்கிறேன்.
எனக்கு உதவ வேண்டும்.
வாங்க வாங்க. என்ன? இது ஒரு பீட்சா மரத்தான். இதில் லில்லி அஞ்சாத வீரன். செல்லுங்கள் செல்லுங்கள், மேலும் மேலும்.
ஆம், இந்த பீட்சா சாப்பிட்டேன். ஆல்ரைட்.
இது என்ன? என்னிடம் நல்ல சிலாகேட் பாரும் இருக்கிறது. மேலும் என்னிடம் பெரிய சிலாகேட் பாரும் இருக்கிறது. ரொம்ப கூல்.
அது சாரி சாரி.
இப்போது அருமையான பாகன் மயக்கச்சாறான சாக்லேட் இருக்கிறது. அதை மகிழ்ச்சியுடன் குடித்துக் கொள்கிறேன். நன்றாக மணக்கிறது.
அருமை.
ஆம், அதுதான் நான் விரும்பியது.
ருசியாக இருக்கின்றது.
சரி, இப்போது நீங்கள். சரி, நான் இந்த சாக்லேட்டை சாப்பிடுகிறேன் என்று நினைக்கிறேன். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் அதை அப்படியே சாப்பிடப் போகிறேன். இது என் வாயிலே கரைகிறது. நம்ப முடியவில்லை. ஆனால் இது இன்னும் அதிகமாக கொணாத இருக்க முடியும்.
அது மனதை அசரடிக்க வைக்கிறது.
ஐயோ ஜிப்ரிம், நீ சொந்தம் சாப்பிடு.
ஆமா, ஆனா இது ரொம்ப பெரியது. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒன்னை நினைத்தேன். என்னால் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு தெரியும். நான் இதை துண்டுகளாக பிரித்து அவற்றை வேறொரு முறையில் ஒன்று செய்வேன்.
பார், இது சாக்லேட் வீடு போலத்தானே?
இப்போது நான் இந்த கட்டடத்தை சுவைத்துக் கொள்கிறேன். இது எனது வாய்க்கு பொருந்தும். நிச்சயமாக எனக்கு சிறிது அதிகமாக இருக்கிறது, ஆனால் எதுவும் வேறுபாடில்லை. இது இன்னும் வியப்பூட்டுகிறது. ஓ, எனக்கும் இதை தேவையே. உம், நீ என்னை உபசரிக்கலாமோ? நிச்சயமாக எனக்கு கருப்பு சாக்லேட் நிறைய இருக்கிறது. ஆனால் நான் அனைத்தையும் ஏற்கனவே உண்டு முடித்து விட்டேன்.
வாவ், சரி சரி, பாலுடன் குகீஸ் நல்லா இருக்கின்றன.
ஆம். ஆ, வாவ். அது கெட்டதாக இல்லை. இப்போ நான் பெருத்து ஒரு பால் கேழ்வு குடிக்கப் போகிறேன். நான் பாலுக்கு மிகவும் அடிமை. அது மிக நன்றாக இருக்கிறது. என்ன? ஆஹா, உங்கள் நன்னயங்கள் எப்போது கற்பீர்கள்?
அருமை. இப்போ நீங்க உங்கள் முறை.
சரி, மிகவும் குளிர்ந்திருக்கிறது.
நல்ல வாசனை. ஓ, இல்லை, என்னுடைய குக்கி எங்கே? இதை முழுதும் குடித்து விடுவேன் என நினைக்கிறேன்.
அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கிறதே.
ஆசு. ஏ ஓ கூகி வா. ஓ ஆம். மூன்று. இப்போது உங்களின் முறை. மங்கையர்களே, பொறாமை கொள்ளாதீர்கள். எனக்கு மிகப்பெரிய குக்கி இருக்கிறது, ஆனால் ஒரு சிறிய கோப்பை. அதே நேரம் நான் யோசித்து ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தேன். நடுவில் பாலை ஊற்றுவேன், மேலும் அதை சாப்பிடுவேன். அது எவ்வளவு குள் ருசியானது. அதை நான் கூட விரும்புகிறேன். அதை சுவைத்து ரசித்தேன். ஆனால் ஹூ, நீங்களுக்கு தெரியுமா, எனக்கு சரியில்லை போல. ஓ, என்ன கொஞ்சம் மோசமான வாசனை. ஏ ஆ, பெண்களே, என்ன நேர்ந்தது?